காலை தியானம் ஜனவரி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது முன்கோபம். நீடிய சாந்தமுள்ளவன் மகாபுத்திரன், முற்கோபியோ புத்தியினத்தை விளங்க பண்ணுகிறான். நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஒன்பது. இளைஞன் ஒருவன் அதிகம் கோபம் கொள்பவனாக இருந்தான். எதற்கெடுத்தாலும் பற்றென்று கோபம் கொள்வான். இதனால் அவன் பெயரை சம்பாதித்தது தான் மிச்சம். அதை கண்ட இளைஞனின் தந்தை அவனிடம் ஒரு சுத்தியை நிறைய ஆணிகளை கொடுத்து, இனிமேல் உனக்கு கோபம் வரும்போதெல்லாம் வீட்டின் கொல்லை பகுதியில் சென்று அந்த மரத்தில் இந்த ஆணிகளை அடி என்று கூறினார். முதல் நாள் பத்து ஆணிகள், மறுநாள் ஏழு ஆணிகள், பின்பு ஐந்து, இரண்டு என படிப்படியாக ஆணிகள் குறைந்தது. தந்தையிடம் சென்று இனி எனக்கு கோபம் வராது என்று கூறினான். இனிமேல் கோபம் வராதா? நாளில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கிவிடு என்றார் தந்தை. இதை ஏற்று தந்தையிடம் அடித்து ஐம்பது ஆணிகளையும் பிடுங்கி விட்டான் என பொறுமையுடன் அழைத்து காட்டினான். உடனே தந்தை சொன்னார், ஆணிகளை பிடுங்கி விட்டாய், அதனால் மரத்தில் ஏற்பட்ட துளைகளை என்ன செய்வாய்? உன் கோபம் பலரை காயப்படுத்தி இருக்கலாம் அல்லவா? நீ பிறரிடம் காட்டிய கோபம் அவர்களை காயப்படுத்தி இருக்கலாம். அவர்கள் உன்னை மன்னித்தாலும் அந்த காயம் மாறாது என்பதை மறந்து விடாதே என்றார். வேதாகமத்தில் கோபம் என்ற வார்த்தை இருநூத்தி அறுபத்தி ரெண்டு முறை பயன்படுத்தப்படுகிறது. பலர் கோப சூழ்நிலைகளே வாழ்கின்றனர். இந்த கோபத்திற்கு தமிழில் எத்தனையோ வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. சினம், சிற்றல், வெகுக்குழி, கொதிப்பு, எரிச்சல் என்று சொல்லப்படுகிறது. இது தீமைகளுக்கும் வன்முறைகளுக்கும் காரணம் முன்கோபம். உள்ளத்தின் உணர்ச்சி கொத்தளிப்பில் வெளிப்படும் தன் கோபம் இன்று தேவ பிள்ளைகள் வாழ்வில் கோபம் தீர பகை உண்டாக்கி இருக்கிறது மற்றும் பகை உருவாகி குடும்பத்தில் அமைதியற்ற தன்மை, கலவரம், பழி வாங்குதல் காரணமாகி கொண்டிருக்கிறது. கோபம் தன்னுடைய நீதியை நடப்பிக்காது. கோபம் தீர வழியை ஏற்படுத்தும். நல்ல நண்பரை இழக்க செய்வோம். சீக்கிரமாக கோபம் கொள்பவர் மூடர் என்று சாலமன் சொல்லி இருக்கிறார். வேத புருஷர்களின் பலர் கோபத்தால் தோல்வி அடைந்து உள்ளனர். மோசே இரக்கமுள்ளவன், தேவ பிள்ளைகளை வழி நடத்தினார். எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு முறை மோசே பற்றி எடுத்துக்காட்டாக சொல்லப்பட்டாலும் ஜனங்களை பாதுகாத்து பறித்து பே பரிந்து பேசுவராக இருந்தாலும் அற்புதங்களில் நடத்தினவராக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் மோசே தன் கோபத்தை அடக்க முடியாமல் கண்மலையிலே பேசுவதற்கு பதில் இருமுறை அடித்தார். அந்த முன் கோபம் அதிக விலையை கொடுக்க வேண்டியிருந்தது. பெரும் தலைவரில் உக்கிரம வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம் அடைய முடியாமல் போனது.
தேவனத்தில் மன்றாடி நாம் ஜெபிப்போம். கோபத்தை நான் கர்த்தாவே அடுக்கி வைத்தப்போ இனி கோபம் படாதபடிக்கு தகப்பனே, பாதையில நாங்கள் ஜீவிக்கும் போது கோபத்தை கர்த்தாவே கட்டுப்படுத்துகிற பிள்ளைகளா எங்களுக்கு காண்பித்தாலும் அதன்படி எங்களை வழி நடத்தும். கோபம் வராதபடிக்கு ராஜா எங்களுக்கு கோபத்தை நிறுத்தி கர்த்தும் பாதையில வளரும் போது கோபப்படாது இருக்கும்படி எங்களுக்கு கிருபை செய்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.